ஒரு முஸ்லிம் தன் செயல்பாடு குறித்து அடுத்தவர்களுக்கு அவன் தாக்கத்தை ஏற்படுத்துவானே தவிர அடுத்தவர்களின் தாக்குதலுக்கு இவன் உள்ளாக மாட்டான். முஸ்லிமிடத்திலே மிக உயர்ந்த பண்பாடுகள் உண்டு. உலகின் மிக உயர்ந்த கலாச்சாரம் இவனுடையது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தொன்மையான மனித குலத்தினுடைய பழமையான நாகரிகம் முஸ்லிம்களுடையது. அந்த அடிப்படையில் கண்மூடித்தனமான கொண்டாட்டங்களை இஸ்லாமும் ஆதரிக்கவில்லை, முஸ்லிம்களும் அதை ஆதரிக்க முடியாது. அந்த வரிசையிலே வருவதுதான் புத்தாண்டன்றைக்கு இரவு உள்ள கொண்டாட்டம் எல்லாம். குடியும் கும்மாளமும் கூத்துகளும் களியாட்டங்களும் வெற்று கூச்சல்களும் முடிந்த ஒரு இரவாய் ஒரு புத்தாண்டு கழிகிற போது நல்ல சிந்தனைகளை தோற்றுவிக்காத, ஆரோக்கியமான வாழ்வுக்கு வழிவகுக்காத, அறம் சார்ந்த எந்த செயல்களும் இல்லாத வெறுமனே கொண்டாட்டம் என்று ஆடி பாடுவது மீண்டும் மீண்டும் வினாவுக்கும் விமர்சனத்திற்கும் நாம் உள்ளாக்க வேண்டியது இருக்கிறது. அதிலும் ஒரு முஸ்லிம் மிக அழகான பண்பாடுகளை கொண்டவன், அவன் எப்படி இந்த புத்தாண்டினுடைய வெறுமனே காட்டு கூச்சல்களில் எல்லாம் பங்கெடுக்கிறான்? உயர்ந்த பண்பாடுகளை விட்டுவிட்டு கழிசடையான நாகரிகத்தை தேர்ந்தெடுப்பது அறிவுடைமையா என்பது யோசிக்க வேண்டும்.